Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கேபி முனுசாமி தர்ம யுத்தம் அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் தான் இருந்தார். இப்போ எடப்பாடி அணியில் இருந்தும் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி பேச்சை அதிகமாக கேட்குறாரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிவி சண்முகத்துக்கும் மோதல் உச்சக்கட்டமாக போயிட்டுருக்கு. இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா முனுசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு மோதல் நடந்திருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு போகாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தார், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாரா, சட்டமன்றத்தில் திமுக எதிர்த்து கேள்வி கேட்டுகிட்டே இருங்க, வெளிநடப்பெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து வெளிநடப்பு பண்ணிட்டார் எந்திரிச்சு. அப்போ க க எதிர்க்கட்சி துணைத் தலைவராக சொல்கிற ஆர்பி உதயகுமார் எந்திரிச்சு போயிட்டார். இது வந்து அதிர்ச்சி முனுசாமிக்கு. முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எந்திரிச்சு வெளிநடப்பு பண்ணுற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இது வந்து கே கேபி முனுசாமி போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்ல எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆனதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கேபி முனுசாமியில தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு கருத்து மோதல் இருந்ததாக சொல்கிறாங்க. ஒரு முரண்பாடாக இருந்ததாக பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சுன்ற மாதிரி விஷயம் வெளியே ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சி வி சண்முகத்தோட வந்து கேபி முனுசாமி மோதல், இப்போ வேலுமணியோட மோதல். ஸோ நிறைய முன்னணி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர் கூட கேபி முனுசாமி மோதிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கேபி முனுசாமியை காலி பண்ணுறதுக்கு ஒரு டீமே பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ்ஸு, அதே மாதிரி வேலுமணி, கிருஷ்ணகிரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள் வந்து கேபி முனுசாமி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் இருக்கா கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னாலும் பெரிய லெவலில் கண்டுக்கலும் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவர் துணை பொதுச்செயலாளர் இருக்கனால பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பரவாயில்ல பேசப்பட்டுச்சு. ஸோ கேபி முனுசாமி மேலே பார்த்தீங்கன்னா அதிருப்தி அந்த சொந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் இருக்கதாகவும் தகவல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தை வரும்போது எல்லாருமே கேபி முனுசாமி நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.